ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு வந்தோம். இந்த இருக்குது பாருங்கள், சிட்டி புலவர் சூப்பர் மார்க்கெட். அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்தோம் சாமான் வாங்குறதுக்காக. ஒரு பேங்க் பேங்கில் நின்றுட்டுருக்குறோம் பைசா எடுக்கிறதுக்காக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அதுதான் பாருங்கள், சூப்பர் கம்பெனி பஸ் வந்துச்சு இன்றைக்கி. லீவு, பக்ரீத் லீவு, அதனால் அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்து சாமான் வந்தோம். இந்த இருக்குது சிட்டி புலவர் மார்க்கெட், தெரியுதா? சிட்டி புலவர் சவுதி அரேபியா ஹைலு இங்கே தான். எல்லா மார்க்கெட்டுமே இருக்குது இங்கே. City flower welcome, city flower welcome, cargo, நிறைய கம்பெனி இருக்குது இங்கே. பேங்கு ஏடிஎம் பேங்கு பைசா எடுக்க வந்திருக்கோம். ஃப்ரெண்டு ஒருத்தர் எடுக்கிறாரு ஏடிஎம் பைசா, அதனால் நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து போஸ்ட் பண்ணுறோம். நல்ல வெயில், டைம் வந்து அஞ்சு நாற்பது ஆகுது. நல்ல வெயில் அடிக்குதுங்க. உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ வெயில் இருக்குது.